நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்கள், இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அந்த இடத்துல இன்றைக்கி நாம் என்ன பேச போகிறோம்னா, பொதுவாக வங்கிகள் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏற்றவையாக இருக்கின்றனவா, அவ்வாறு இல்லாத போது மாற்றுத்திறனாளிகள் என்ன செய்வது என்பதை பற்றி தான் இன்றைக்கி விரிவாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இன்றைக்கு தமிழக அரசு வழங்கக்கூடிய உதவித்தொகை, நூறு நாள் வேலைக்கான பணம் உள்ளிட்ட அனைத்துமே நேரடியாக பணத்தை கொண்டு வந்து கையில் கொடுக்கிற நிலைமை என்பது கிடையாது. வங்கிகள் மூலமாகவே பண பரிவர்த்தனை என்பது செய்யப்படுகிறது. எவ்வளவு இயலாதவராக இருந்தாலும் அவரால் வங்கிக்கு செல்ல முடியவில்லை என்றால் அவரால் எந்த பணத்தையும் அரசாங்கத்திலிருந்து கிடைக்கக்கூடிய உதவிகளையும் பெற முடியாது என்கிற சூழ்நிலையிலே வங்கிகள் மிக முக்கியமான பங்காற்றி வருகின்றன. குறிப்பாக சமூக நலத்திட்டங்களுக்கு வங்கிகள் மிகப்பெரிய அளவில் பங்காற்றி வருகின்றன. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அந்த வங்கிகளுக்கு வரக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு என்ன மாதிரியான வசதிகள் எல்லாம் செய்து கொடுத்திருக்கிறார்கள் என்று பார்க்கிற போது நூற்றுக்கு தொண்ணூற்றி எட்டு சதவீதம் எந்த வசதியும் செய்து கொடுக்கப்படவில்லை என்பதுதான் இங்கே மிக முக்கியமான விஷயமாக இருக்கிறது. எல்லா வங்கிகளும், குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான வங்கிகள் தனியார் கட்டடங்களிலே வாடகைக்கு இயங்கி வருகின்றன. அவ்வாறு வாடகைக்கு இயங்குகின்ற பல கட்டடங்களிலும் சாயுதள வசதி இல்லாமல் இரண்டிலிருந்து எட்டுக்கும் மேற்பட்ட படிக்கட்டுகளோடு அமைக்கப்பட்டிருக்கின்றன. அப்போ ஒன்றிய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மாற்றுத்திறனாளிக்கான சட்டத்தை இயற்றியிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கான தடையற்ற சூழலை ஏற்படுத்த வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டிருக்கிறது. அப்போ இந்த வங்கிகள் எல்லாம் இந்தியாவில் இருக்கிறதா அல்லது தமிழ்நாட்டில் இருக்கிறதா, இல்லை இவை ரெண்டையும் கடந்து வேறு ஏதாவது தீவில் இருக்கிறதா? இந்த சட்டங்கள் எல்லாம் வங்கிகளுக்கு பொருந்துமா பொருந்தாதா என்பதுதான் என்னுடைய கேள்வியாக இருக்கிறது. ஆக இப்படியாக தொடர்ச்சியாக சாயுதள மறுப்பு இருக்கிற போது நாம் பலகட்ட போராட்டங்களை நம்முடைய தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கத்தின் சார்பில் நடத்துகிறோம். அப்படி நடத்துகிற ஒரு சில வங்கிகள் சிறப்பாக சாயுத வசதியை ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள். ஒரு சிலர் வேண்டுமென்றே நம்மை கேவலப்படுத்துகின்ற நோக்கத்தோடு சாயுதளத்தை முறையாக அமைக்காமல் செங்குத்தாக அமைப்பது. இப்போ ஏடிஎம் இருக்குன்னு வச்சுங்களேன், ஏடிஎம்மில் டோர் ஒரு பக்கம் இருக்கும். பொதுவாக ஃபுல்லாகவே முன்னாடி கண்ணாடியாக தான் இருக்கும். கண்ணாடிக்கு மு இதில் லெஃப்ட் சைடு ஓரத்தில் டோர் இருக்கும், அந்த சைடில் கண்ணாடி இருக்கும். சாயுதளத்தை அந்த கதவுக்கு நேராக இருந்தால் நாம் நேராக சாயுதளத்து வழியாக உள்ளே போய் நம்ம ஏடிஎம்குள்ளே போயிடலாம். ஆனால் என்ன செய்வாங்க பெரும்பாலான ஏடிஎம்கள்னா, இந்த டோருக்கு, அதாவது கதவுக்கு பக்கத்தில் கூடிய அந்த கண்ணாடிக்கு நேராக சாயுதத்தை அமைப்பாங்க. அப்போ அந்த சாயுதளத்தில் மேலே போய் இப்படி நான் திரும்பி இப்படி போய் உள்ளே போக வேண்டிய சூழல் இருக்குது. அப்போ இப்படி சாயுதளத்தில் மேலே போகிறேன்னே இப்படி திரும்புகிற போது அந்த திரும்புகின்ற இடத்துல வந்து வீல் வீல் சேர் போகிற அளவுக்கு இவ்வளோ தூரத்துக்கு வசதி இருந்தால் தான் நம்மளால் அதை திரும்ப முடியும். ஆனால் இவ்வளோ தான் இருக்கும். அப்போ நடந்து செல்லக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் மட்டும்தான் மேலே போய் அந்த ஏடிஎம்குள்ளே போக முடியுமே ஒழிய வீல் சேரில் போகக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் யாரும் அங்கே போக முடியாத சூழ்நிலை இருக்கும்.
ஆக இப்படிப்பட்டது மட்டும் இல்லை, இன்னும் சில ஏடிஎம்களில் ரொம்ப செங்குத்தாக வச்சுருப்பாங்க, இப்படி வச்சுருப்பாங்க. நம்மளால் ஏறியே போகும், குழந்தைகள் சறுக்கி விளையாட பயன்படும், படிக்கட்டில் ஏறி குழந்தைகளை சறுக்கி விளையாட பயன்படுமே ஒழிய நல்லா இருக்கவங்கனாலே அதில் ஏற முடியாது. அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திண்டுக்கல் மாவட்ட பழனியில் கடந்த ஒன்று ரெண்டு இருபத்தஞ்சு அன்று தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க்ஸ் பேங்க் வச்சிருக்கக்கூடிய ஏடிஎம் பழனி அடிவாரத்தில் கோயில் பகுதியில் இருக்குது. அந்த பகுதியில் நாங்கள் ஒரு பெரிய போராட்டத்தை நாங்கள் நடத்தினோம். அந்த போராட்டம் எதற்காக என்றால், சாவுதளத்தை இப்படி செங்குத்தாக அமைத்திருக்கிறாயே, யாரை ஏமாற்ற வைத்திருக்க? இப்போ சாவுதளம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, படிக்கட்டு மட்டும் இருந்தால் கூட நம்ம கவனிச்சிருக்க மாட்டோம். ஆனால் சாவுதளத்தை போட்டு மாற்றுத்திறனாளிகளை நீ கேவலப்படுத்துகிறாய், அதனால் உறுதியாக இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம், மாற்றுத்திறனாளிகளை கேவலப்படுத்துகிறீர்கள் என்று சொல்லி உடனடியாக அந்த ஏடிஎம்மை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளை வரவழைத்து அங்கே ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம். அதை வங்கியினுடைய கவனத்தை கொண்டு போயிருக்கோம். பத்திரிகையிலும் அது செய்தியாக வந்திருக்கிறது. இப்படி நாம் தொடர்ச்சியாக போராடிக்கிட்டே இருந்தோம்னா தான் ஏதாவது ஒரு வகையில் மாற்றம் ஏற்படும். இன்றைக்கு நான் சம்பாதிக்கிறது, நீங்கள் சம்பாதிக்கிறது எல்லாமே எதுக்காக? நாம் நல்லா இருக்கணுங்கிறக்காவா? நமக்கு பிறகு நம்முடைய சந்ததிகள் நல்லா இருக்கணும், என் பொண்டாட்டி நல்லா இருக்கணும், என் புள்ள நல்லா இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் நம்ம சம்பாதிக்கிறோம். அது மாதிரி இன்றைக்கு நாம் போராடி வாங்கி வைக்கக்கூடிய சலுகைகளும் உரிமைகளும் பிற்காலத்தில் நம்முடைய சந்ததிகளுக்கு பயன்படுமாறு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாதிரியான போராட்டங்கள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அந்த போராட்ட காட்சிகளை நீங்கள் பாருங்கள்.
மாற்றுத்திறனாளிகளை கேவலப்படுத்தும் செயலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு மெர்கன்டைல் வங்கி நிர்வாகத்தை கண்டித்து ஏடிஎம்மில் சாய்வுதளம் மிகவும் மோசமாக அமைத்திருப்பதை கண்டித்து இன்றைக்கு ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தின் சார்பில் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பிறகாவது டிஎம்பி வங்கி நிர்வாகம் தன்னுடைய போக்கை மாற்றிக்கொள்ளாவிட்டால் அந்த வங்கியை செயல்பட விடாமல் முடக்குகின்ற வேலையிலே தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளி சங்கம் ஈடுபடும் என்பதை தெரிவித்துக் கொண்டு ஆர்ப்பாட்டம், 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 கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தின் சார்பில் மாபெரும் ஆர்ப்பாட்டம். மாற்றுத்திறனாளிகளை கேவலப்படுத்தும், மாற்றுத்திறனாளிகளை கேவலப்படுத்தும் டிஎம்பி வங்கி நிர்வாகத்தை தமிழ்நாடு மெர்கண்டைல் வங்கி நிர்வாகத்தை கண்டித்து போராட்டம். மாற்றுத்திறனாளிகளை கேவலப்படுத்தும் டிஎம்பி வங்கி நிர்வாகமே நிர்வாகமே சாய்வுதளம் அமைத்துக் கொடுக்கிறேன், சாய்வுதளம் அமைக்கிறேன் என்று சொல்லி மாற்றுத்திறனாளிகளை கேவலப்படுத்தும் செயலிலே கேவலப்படுத்தும் செயலிலே ஈடுபடும் வங்கி நிர்வாகத்தை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழக அரசு மாற்றுத்திறனாளிகள் சட்டத்தை மாற்றுத்திறனாளிகள் சட்டத்தை மதிக்காமல் செயல்படும் சிஎம்பி வங்கி நிர்வாகத்தை வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் சங்கம்.
இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் என்று சொல்லிக்கொண்டு உங்களது விடைபெறுகிறேன். நான் உங்கள் நண்பன் Bhaghath Singh. நன்றி, வணக்கம்.